ஆயிரம் ரூபாய் நாங்கள் வந்து குடும்ப தலைவருக்கு எல்லாத்துக்கும் கொடுப்போம் அப்படின்னாங்க தேர்தல் நேரத்தில். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை நாங்கள் வரைமுறைப்படுத்துவோம், அது கணக்கு பார்ப்போம், யார் தகுதின்னு பார்த்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி தகுதியெல்லாம் பார்க்கல, எல்லாத்துக்கும் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை ரெண்டரை வருஷம். எடப்பாடியார் சட்டமன்ற கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். சொன்னீங்க ஏன் செய்யலன்னு கேட்டார். கண்டிப்பா செய்யணும்னு சொல்லி போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் பாதி பேத்துக்கு கொடுத்தாங்க, முழுமையாக கொடுத்தாங்க, பாதி பேத்துக்கே கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க, நிறைய திட்டங்கள் நிறுத்திட்டாங்க. அம்மா பரிசு பெற்றாங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் எத்தனை விலையெல்லாம் மடிக்கணி கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் நிறுத்திட்டு எல்லா பெண்களுக்கும் தருவன்னாங்க. கடைசியில் பாதி பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க, பாதி கூட முழுமையாக கொடுக்கல. இது யார் வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க? திமுக காரர் வீட்டுல இருந்து கொடுக்குறாங்களா? யார் வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க? உங்க பணம். நீங்க கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க மாசம் மாசம்? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? உங்க பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு பாதி பேருக்கு கொடுக்கல. இதுதான் திமுக. எல்லா திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. உங்களுடைய வரி பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து கொடுக்குற மாதிரி பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவாங்க. ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு எல்லாம் வந்ததா வந்தான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தூக்கி வீசி குப்பையில போட்டு எப்படி நீட்டுக்கு எப்படி நீட்டுக்கு எப்படி கையெழுத்து வாங்கி குப்பையில போட்டாங்கல்ல சேலம் மாநாட்டில், அதே தான். ஆகவே இன்றைக்கு பொறுத்தளவுக்கு மூன்று வருஷம் முடிஞ்சிருச்சு. திமுக ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷத்துல ஏதாவது ஒரு திட்டம் இந்த தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு நாலாந்துறை பேரூராட்சி ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க. கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது திட்டம் வந்திருக்குதா? தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலீங்க. மூணு வருஷம் ஆட்சி முடிஞ்சு போச்சு. பெரிய ஆச்சரியமா இருக்கு. மூணு வருஷம் முடிச்சிட்டாங்க. நம்ம இருக்கும்போது எவ்வளவு திட்டங்கள், இந்த ரோடு கூட நான் அமைச்சராக இருக்கும்போது நிதி ஒதுக்கி கொடுத்து அகலப்படுத்த, இதையும் கூட இன்னும் முழுமையா முடிக்கல, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த திட்டமே தெரியல. நம்ம கொண்டு வந்த திட்டங்களை முடிக்கல, புதுசா இந்த திட்டங்கள் வரல. திமுக இன்னைக்கு பெரிய ஆச்சரியம். விளம்பரத்துல மட்டும் இந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு, திமுக ஆட்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொத்து வரி உயர்த்திட்டாங்க, பால் விலை உயர்த்திட்டாங்க, மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. இதெல்லாம் உயர்த்த மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, யாருக்கு வேலை இல்லை, யாரும் தொழில் செய்ய முடியல. இன்னைக்கு எல்லா பொருளும் விலை அதிகமாயிருச்சு. யாரும் வீடு கட்ட முடியல. வீடு கட்டுறதுக்கு போனா அப்ரூவல் தர மாட்டேங்கிறான். வீடு கட்டினா கரண்ட் கரண்ட் எடுக்கிறதுக்கு போனா கரண்ட் ஆஃபீஸ் போனா அவன் தர கரண்ட் தர மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு மோசமான நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது, இன்னைக்கு அந்த எடப்பாடி ஆட்சி எப்படி இருந்தது? எடப்பாடி இருக்கும்போது எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார். குடிமராமத்து திட்டம் எடப்பாடியார் கொடுத்தார். ஒரு கிராமத்திலே பிறந்தவர், ஒரு கிராமத்திலே பிறந்தவர், இந்த மாதிரி கிராமத்தில் பிறந்தவர் ஒரு முதலமைச்சரான எப்படி இருக்கும்? அவர் முதலமைச்சரான சொன்னாங்க, இவர் எங்கே ஆட்சி பண்ண போறார், மூணு மாசத்துல போயிடுவார், ஆறு மாசத்துல போயிடுவார். நாலு வருஷம் ரெண்டு மாசம் அற்புதமான ஆட்சி நடத்தி நம்ம கேட்டங்கிற திட்டங்களை பூரா கொடுத்தார். கோவை மாவட்டத்துக்கு இவ்வளவு திட்டங்கள் நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடப்பாடியார் வாரி வாரி கொடுத்தார். கேட்ட திட்டங்கள் எதுவுமே தட்டல, எல்லா திட்டங்களும் கொடுத்தார். அவர் இருக்கும்போது எவ்வளவு திட்டங்கள், குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்தார், அற்புதமான திட்டம், வண்டல் மண் எடுக்கக்கூடிய திட்டம், எல்லா குளங்களும் தூர்வாரினாங்க. பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு, ரெக்கார்டு பிரேக்கு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு. நீட் நீட் என்று சொல்லிட்டு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் ஒரே கையெழுத்துல முடிச்சிருவோம். கடைசியில் லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க. ஆனா அதெல்லாம் சேலம் மாநாட்டில் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும், பூரா குப்பைக்கு போயிருச்சு. ஆனால் நீட் இருக்கக்கூடாது வரக்கூடாது என்பது புரட்சித்தலைவி அம்மாவுடைய கொள்கை, நம்முடைய கட்சியோட கொள்கை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது, வழக்கு முடியிட்டு மற்ற மாநிலங்கள் நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. எடப்பாடியார் பார்த்தார், பிராக்டிக்கலா என்ன பண்ணலாம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா எடப்பாடி இருக்காங்க. நம்ம தொகுதியில எத்தனை பேர் படிக்கிறாங்க? இதுல அவங்கள அவங்க எல்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள் நாங்க பண்ணோம். ஆனா எடப்பாடியார் கூப்பிட்டாரு, யாரும் பண்ண வேண்டாம், அரசாங்கமே உங்க செலவெல்லாம் இருக்குன்னு அவரே செலவெல்லாம் ஏத்துட்டாரு முதலமைச்சர் இருக்கும்போது. ஆகவே இப்படிப்பட்ட திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் தெரியும், இவ்வளவு வளர்ச்சி கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு நம்ம தொகுதி எடுத்துங்க, இந்த ரோடு மட்டுமல்ல எல்லா சாலையிலும் அகலப்படுத்தப்பட்டது. நீண்ட காலமாக ஒரு கல்லூரி வேணும் கேட்டிருந்தாங்க, கல்லூரி கொண்டு வந்து கொடுத்துட்டோம். ஆறு புதிய கல்லூரி அமைச்சராக கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வந்து எடப்பாடியார் கொடுத்திருக்காரு. ஆறு புதிய கல்லூரி, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறாங்க. இன்னைக்கு அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் எல்லாம் கேஜி தியேட்டருக்கு போயிட்டு இருந்தோம். பேரூர் நம்ம தொகுதிக்கு தாலுகா ஆபீஸ் கொண்டு வந்துட்டோம். ஆர்டிஎஃப் நம்ம தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா ஸ்கூல் பில்டிங்கும் மேம்படுத்தி இருக்கிறோம், பில்டிங் கட்டி கொடுத்துருக்கிறோம். அது மட்டுமல்ல, எல்லா தோட்டங்களுக்கும் போற ரோடு பூரா போட்டு கொடுத்துருக்கோம். எங்க கேட்டாலும் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம், எங்க கேட்டால் பாலங்கள். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த பாலங்கள் தான் இன்னைக்கு ஆத்து பாலம், அவிநாசி ரோடு பாலம், திருச்சி ரோடு பாலம், மேட்டுப்பாளையம் ரோடு பாலம், இதெல்லாம் முடிக்காம இன்னும் அப்படியே நீட்டிட்டு இருக்காங்க. நம்ம நிதி ஒதுக்கணும், நம்ம கொண்டு வந்தோம், புதுசாக கொண்டு வரல, நம்ம கொண்டு வந்த திட்டங்களை. அதே போல குளமெல்லாம் போய் பாருங்க, ஸ்மார்ட் சிட்டியில் குளங்களை எப்படி மேம்படுத்திருக்கிறோம். ஆக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, நீண்ட கால கோரிக்கை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எழுபது ஆண்டு கால பிரச்சனை முடிச்சு கொடுத்துருக்கிறோம். எடப்பாடி போய் கேட்டோம், நான் நீங்க முதலமைச்சர் இருக்கும்போது செய்ய முடியும் தம்பி, நிதி இல்லை, மத்திய அரசு கேட்டோம். மத்திய அரசாங்கத்தில் கேட்டு கொடுக்கலன்னா அவங்க யார் இருந்தாலும் கொடுக்கறது இல்லை, நீங்க தான் பண்ணணும், நீங்க ஒரு விவசாய முதலமைச்சர். எழுபது ஆண்டு கால பிரச்சனை நிதி ஒதுக்கி அவரே வந்து அடிக்கல் நாட்டி முடிச்சா நம்ம ஆட்சியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டோம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டோம். அஞ்சு சதவீதம் மூணு வருஷம் முடிக்கிறாங்க. இது திமுக ஆட்சி. நம்ம தொகுதிக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு கேட்டு வரும்போது சொன்னாங்க, இருக்கிற மக்கள் சிறுவாணி குடிநீர் மட்டும் தான் இங்க பிரதானம். அடிக்கடி டேம்ல தண்ணி தேர்ந்துருது. இங்க இருக்கக்கூடிய செல்வதுரை எனக்கு தெரியும், துரை எனக்கு தெரியும், இங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், வேல்சாமி எல்லாரும் முக்கிய முன்ன முன்னாட்டு இருக்கிறாங்க, நம்முடைய ஆளாந்திர பேர் எல்லாத்துக்கும் தெரியும். வரும்போது சொன்னாங்க, ஆல்டர்னேட்டா ஒரு குடிநீர் வேணும்னாங்க. நான் அம்மாட்ட போய் சொன்னேன், அம்மா என் தொகுதிக்கு வேணும் சொல்லி. ஐம்பது கிலோமீட்டர் குடிநீர் இன்னைக்கு அத்திக்கடவுல கொண்டு வந்து கொடுத்துருக்கிறோம், தண்ணி வந்துட்டு இருக்குது. அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திட்டம் ரெண்டு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் திட்டம் ஃபர்ஸ்ட் முழுமையாக முடிஞ்சாச்சு, அஞ்சு சதவீதம் பாக்கி. நம்ம ஆட்சி இருக்கும்போதே எடப்பாடி சொல்லி திட்டம் ரெண்டு இல்லை, விடுபட்ட குளங்கள்லாம் பேசி அங்கிருந்து இங்கே கொண்டு வந்து தொண்ணூறு குளங்களை சர்வே பண்ணோம். தொண்டாமுத்தூர் பகுதி அதில் இல்லை. எடப்பாடி கேட்டு சேர்த்து விடுபட்ட குளங்களுக்கு வந்து காரமடை எஸ் எஸ் குளம் எங்கிட்ட வந்து அமைச்சர் முதல்ல கேட்டாங்க. அப்ப சொன்னேன், சரி இதையும் சேர்த்து நம்ம தொகுதி சேர்த்து சேர்த்து தொண்ணூறு குளங்களுக்கு குளங்களை நிரப்பக்கூடிய திட்டம், குடிநீர் கொண்டு வந்துட்டோம். குளங்களை நிரப்பக்கூடிய திட்டமும் எடப்பாடியால் அறிவிக்கப்பட்டு அந்த திட்டம் முடக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே விட்டாங்க, எதுவுமே செய்யல. இந்த ஆட்சி எப்படித்தான் தைரியமா திமுக காரன் வந்து வர்றான் ஊருக்குள்ள, எப்படித்தான் வர்றாங்க தெரியுமா? எந்த திட்டம் கொண்டு வராமல் மூணு வருஷம் முடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கிறோம். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடி நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் தான் திறந்துட்டு இருக்கு. அதே போல இன்னைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் சொன்னல, ஆயிரம் ரூபாய் வந்து எல்லா வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. திமுக தேர்தல் அறிக்கையில ஐநூத்தி இருபது தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. இன்னைக்கு எதுவும் செய்யல, இதாவது செய்யணும்னு சொல்லி எடப்பாடியார் போராடி நம்ம எல்லாம் போராடி பாதி பேருக்கு கூட பாதி பேருக்கு கொடுத்தாங்க. எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், பொங்கல் தொகுப்பு கொடுத்தார், பொங்கல் பரிசு கொடுத்தார், ரெண்டா எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தார் இல்லையா, ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தார். அதுதான் எடப்பாடியார். ஆகவே இன்னைக்கு எதுவும் செய்யாமல் இப்படி ஒரு அரசு இருக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய இவ்வளவு திட்டங்கள் நம்ம செஞ்சிருக்கிறோம் இல்லையா? நம்ம தொகுதிக்கு எவ்வளவு பெரிய திட்டங்கள், கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். நொய்யல் இருநூத்தி முப்பது கோடி ஒதுக்கப்பட்டு நூறு வருஷமா யாரும் சீர்படுத்தல நொய்யலை, அதுக்கு எடப்பாடியார் கேட்டு நிதி வாங்கி கொடுத்துருக்கோம், செஞ்சிருக்கிறோம். இப்படி சொல்லிட்டே போலாம். இவ்வளவு திட்டங்கள் இன்னும் நம்ம தொகுதிக்கு ஃபயர் சர்வீஸ் கொண்டு வந்திருக்கிறோம், நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சரி, திமுக ஒன்றும் பண்ணல. சரி, இப்ப மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நாடாளுமன்ற தேர்தல் வருது, நாற்பதும் திமுக ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு சொல்றாரு. ஆனா இங்க ஒரு எம்பி எம்பி இருக்கார், திமுக ஜெயிச்சாரு, அஞ்சு வருஷம் ஆச்சு. எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாரு, எத்தனை பேர் நீங்க நேரா பாத்துருக்கீங்க எம்பியை சொல்லுங்க. திமுக எம்பி ஒருத்தர் இருக்காருல்ல, அஞ்சு வருஷமா எம்பியா இருக்காரு, ஏதாவது ஒரு திட்டம் இங்க வந்திருக்காரா? ஒண்ணு இல்லை. ஏதாவது நிதி ஒதுக்கி இருக்காரா? ஒண்ணு இல்லை. நான் இன்னைக்கு வந்து வெறும் எம்எல்ஏ இருக்கிறேன். எம்எல்ஏ ஃபண்ட்ல வர நிதி ஒவ்வொரு ஊருக்கு கேட்கறத ஒதுக்கிட்டு இருக்கிறோம். சில ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே இந்த குளத்துப்பாளையம் ஒன்று, மத்துராய் ஒன்று நினைக்கிறேன், ஏன்னா வேலைச்சாம்னா அங்கே ரெண்டு மூணு ஊருக்கு வந்து போகும்போது சரி எம்எல்ஏ ஃபண்டு கொஞ்சம் தான் கொடுக்க முடியும், எம்பி ஃபண்டு போய் கேளுங்க, நான் போய் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் எம்பி ஃபண்டெல்லாம் இல்லைன்ட்டாங்க போல் இருக்கு. திருவண்ணாமலை வந்தாங்க, ஏங்க என்னாச்சு, எம்பிலாம் தரமாட்டேங்க, நீங்கள் தான் பண்ணணும். நான் உடனே பார்த்தீங்கன்னா சரி ஸ்கூல் பில்டிங் என்ன பண்ணலாம்னு சொல்லி போட்டு உடனடியாக ஃபோன் அடித்தேன். எடப்பாடியாருக்கு ஃபோன் அடிச்சுட்டு என்ன கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சி வி சண்முகம் ராஜ்யசபா எம்பிக்கு ஃபோன் அடித்தேன். அண்ணா என் தொகுதிக்கு ஒரு கோடி ரூபா நிதி வேணும், மூணு ஸ்கூல் பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொன்னேன். உடனடியாக அந்த ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி இப்ப பாத்தீங்கன்னா போன வாரம் அதில் பூஜை போட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். விழுப்புரத்தை நான் பேசி நிதி வாங்கி கொடுத்துருக்கிறேன். இங்க ஜெயிச்ச எம்பி எங்க போனாரு?
இதுல நாற்பது எம்பி ஜெயிக்கும்னு சொல்லி போட்டு மு க ஸ்டாலின் சொல்றாரு. வருவாங்க திமுக, மூணு வருஷம் ஒன்றும் செய்யல. திமுக இந்த நேரத்தில் வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, இன்னும் ஏமாத்துவாங்க. நாங்க தான் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறோம், இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஒரு நோட் எடுத்துட்டு வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க, என்னென்ன கிடைக்கும் உங்களுக்கு, என்னென்ன வேணும்னு எழுதுவாங்க. அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. யாரும் ஏமாந்துடாதீங்க. திமுக ஆட்சிக்கு வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா தெளிவா மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஓட்டு ரெட்டலை கொடுக்கணும், ஒவ்வொரு ஓட்டும் ரெட்டலை கொடுக்கணும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில யாருமே நல்லா இல்லை. ஏழைகள் நல்லா இல்லை, நடுத்தர மக்கள் நல்லா இல்லை. நம்ம இருக்கும்போது எத்தனை வீடு கொடுத்த வீடு கட்ட திட்டத்தில் ஒரு வீடு கட்டி கொடுக்க முடியுதா? ஒன்றும் இல்லை. நம்ம தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம தொண்டாமுத்தூர் தொகுதியில் கெம்பனூர், கெம்பனூர் தானே எங்க சந்தோஷ், கெம்பனூர்ல வீடு கட்டும் திட்டத்தில் ஆர்டர் கொடுத்தாச்சு, நம்ம ஆர்டரே கொடுத்துட்டோம். அதே போல இங்கே அதே ஆலாந்துறை பேரூராட்சியில் இங்கேயும் முப்பத்தி ரெண்டு வீடு ரெண்டுக்கும் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஆர்டர் கொடுத்து நிதி வந்து வர வேண்டியது வந்து அரசாங்கத்துல ரெண்டு பத்து கொடுப்பாங்க. அது போக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு லட்சம் போட்டு நம்ம நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கோம், போட்டு கட்டி கொடுக்க நம்ம தயாரா இருக்கிறோம். ஆனால் அந்த கொடுத்த ஆர்டரை கூட மூணு வருஷமா அந்த ஃபண்ட் ஒதுக்கி தர மாட்டேங்கிறாங்க. அந்த கொடுத்த வீடை நிறுத்தி இருக்காங்க. நம்ம எத்தனை வீடு கட்டி கொடுத்தோம், வீடுகளே வர்றதில்லை. ஏழை வீடு கட்டும் திட்டத்தை ஏன் நிறுத்திட்டாங்க? இன்னைக்கு எந்த திட்டம் இல்லை. இப்படி ஒரு ஆட்சியில இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்னும் டிசைன் டிசைனா வந்து திமுக ஏமாத்துவாங்க. ஆகவே நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏழைகள், நடுத்தர வர்க்கம், அதே போல தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் திமுக எப்பயும் ஓட்டு போட்டிருப்பாங்க. அரசு ஊழியர், டீச்சர்ஸ், இன்னைக்கு அவங்களே இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல், அற்புதமான ஆட்சி தந்த புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திட்டங்கள், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தம் முடிவு பண்ணிட்டாங்க. எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சராக வந்துருவார், இந்த மாற்று கருத்து இல்லை. எடப்பாடியார் முதலமைச்சராக வந்ததும் சொல்லிக்கிற கேட்டுங்க, கோவை மாவட்டத்தை எங்களுடைய தொண்டாம் தொகுதி ஒதுக்கிய விடுபட்ட திட்டங்களை போல நாங்கள் மீண்டும் செய்வோம் என்ற மாற்று கருத்து இல்லை. அதுக்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. ஒரு வாரத்தில் அறிவிக்க போறாங்க. இப்ப வருவாங்க திமுக, இத்தனை நாள் காணாம போயிருவாங்க. இப்ப வருவாங்க. ஒவ்வொரு ஓட்டு ரெட்டலை கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம தெளிவா இருக்கிறோம், பாத்தீங்கன்னா இன்னைக்கு தெளிவா இருக்கிறோம். ஆகவே அண்ணா திமுக தான் ஒவ்வொரு ஓட்டு வரணும். நீ எந்த கட்சிக்கும் போக கூடாது. திமுக ஆகட்டு பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு போட்டாலும் எதுக்கு போட்டாலும் திமுக தான் லாபம். அண்ணா திமுக வர ஒவ்வொரு ஓட்டும் தான் நாடாளுமன்றத்தில் நம்ம குரல் ஒலிக்கும்.
ஏனென்றால் முப்பத்தெட்டு எம்பிய திமுக இருந்து முப்பத்தெட்டு எம்பிய இன்னைக்கு தண்டமா இருக்கிறாங்க. எந்த வேலையும் செய்யாம சீட்டை தேய்ச்சிட்டு இருக்காங்க, எதுவுமே இல்லை. முப்பத்தேழு எம்பி அதிமுக இருந்தாங்க. இதே தொகுதியில் மகேந்திரன் இருந்தா அப்படி கூட்டு வந்து எத்தனை ஃபண்டு கேட்டா கொடுத்தாரு. இந்த தொகுதி எத்தனை ஃபண்டு வாங்கியிருக்கிறோம், எத்தனை பஸ் ஸ்டாண்ட் கொடுத்தா, ஸ்கூல் பில்டிங் கொடுத்தாரு. அதான் நம்ம எம்பி. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமை பிரச்சனை காவிரி மேலாண்மை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசு நம்ம கூட்டணியா இருந்தாலும் கூட அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட நாடாளுமன்றத்தில் முடக்கணும். இருபத்தி ரெண்டு நாள் முடக்கினாங்க, நம்ம எம்பி முடக்கினாங்க, இருபத்தி ரெண்டு நாள் முடக்கினாங்க. திமுக வந்து பார்த்தா நீட்டு வந்து முடிக்க முடிப்பங்கிறாங்க. எங்கே பேசணும் இதெல்லாம்? நாடாளுமன்றத்தில் பேசணும். முப்பத்தெட்டு எம்பி வச்சுட்டு எதுக்கு மேல ஆக்கி. ஆகவே தெளிவா புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு ஓட்டும் ரெட்டலைக்கு வரணும். எடப்பாடியார் யாரை வேட்பாளர் அறிவித்தாலும் நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கவும், நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெறும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு எதுக்குமே ஏமாந்துடாதீங்க. இன்னைக்கு ஒன்று புதுசாக இப்பெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா. இப்போ அந்த ட்விட்டரு அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் போடுறான், இருக்கிறத இல்லாம போடுறான், இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இது திமுக இன்னைக்கு நிறைய அந்த மீடியாவெல்லாம் கையில் வச்சுட்டு, அதாவது எந்த திட்டமே செய்ய மூணு வருஷம் ஓட்டிட்டாங்கல்ல, விளம்பரத்தால தான், விளம்பர மீடியாவால தான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்குது, எதுவுமே செய்யாம. இன்னைக்கு புதுசாக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதை பத்தி பதிலே பேசக்கூடாது ரெண்டு நாளா. இன்னைக்கு காலையில சிங்கை கோவிந்தராஜன், நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிங்கை கோவிந்தராஜனுடைய இருபத்தஞ்சாவது நினைவு ஏந்தல் நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அம்மன் அர்ஜுன் ஆரம்பிச்சிட்டாரு. அம்மன் அர்ஜுன் கோவப்பட்டு பேசிட்டு இருந்தார். நான் உட்காந்துட்டு இருந்தேன். கோபமா பேசி என்னை வந்து இப்படி போடுறாங்க, என்னை பிஜேபி சேர்ந்து போன அப்படின்னு இருந்தாரு. அப்ப நான் மைக் பிடிச்சேன். அம்மன் அர்ஜுன் கோவப்படுறாரு, இதுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுங்க. இதுக்கு பாராட்டுதல் யாருக்கு பாராட்டணும்? திமுக ஐடி விங்க பாராட்டணும், பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி ஐடி விங்க பாராட்டணும். ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டு போட்டு தான் இது போடுறாங்க ஃபுல்லாவே. எப்படி நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருவேன், தங்கமணி போயிருவாரு, அமுல் கந்தசாமி போயிருவாரு, ஜெயராம் போயிருவா, அப்படி அம்மனஞ்சனும் போயிருவா. அப்படி அண்ணா திமுக வந்து எங்களெல்லாம் நாங்கள் சாதாரண இந்த மாதிரி இருக்கிறவங்கள எங்களுக்கு வந்து எங்க அப்பா கிளைச்சரா எழுபத்தி ரெண்டுல இருந்தாரு, இந்த கட்சி உருவாக்குனார். அந்த பக்கத்துல கட்சி குடும்பம், இது எங்க கட்சி, எங்க ரத்தம், இது அண்ணா திமுக, அண்ணா திமுக ரத்தம். எங்களை போய் போடுறீங்கடா டேய். சரி, உங்களை எத்தனை பேர்த்த நாங்க தூக்குறோம், எங்களை போடுறீங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எங்களுடைய கட்சி எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய இயக்கம். இந்தியாவிலே ஏழாவது இடத்துல அதிமுக இருக்குது. ரெண்டு கோடி உறுப்பினர் இன்னைக்கு எடப்பாடி உருவாக்கி இருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வளர்த்திருக்காங்க இந்த கட்சியை. முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். கோவை மாவட்டத்துக்கு எண்ணற்ற திட்டங்களை தலைவரும் கொடுத்திருக்காரு, அம்மா கொடுத்திருக்காங்க, எடப்பாடியும் கொடுத்திருக்காங்க. ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி கோவை மாவட்டத்துக்கு கொடுத்திருக்கிறோம். இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கிறோம். உரிமையோட போய் நாங்க ஓட்டு கேட்போம். ஓட்டு கேட்கிற தைரியமும் துணிச்சலும் எங்களுக்கு மட்டும் தான் இருக்குது. திமுக ஒண்ணும் செய்யல, நீ எப்படி ஓட்டு கேட்ப? எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்ப? எங்களை போய் நீ சொல்ற.
நான் தான் சொன்னேன், போன மீட்டிங் சொன்னேன், அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு முப்ப முப்பது வருஷமா ரத்தம் கொடுத்துட்டு இருக்கிறேன். முந்தாள் நாரை கொடுத்த ரத்தம், அது பெருமை எங்களுக்கு. அம்மாவுடைய பிறந்த நாள்ல எத்தனை நலத்திட்டங்கள், நாங்க பாட்டுக்கு நலத்திட்டங்கள் கொடுத்துட்டு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படி போடுறாங்க. இது முழுமையா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐடி விங் வந்து ஒரு பாய்சன் மாதிரி, ஒரு விஷம் மாதிரி ஆயிடுச்சு. மக்கள் அப்பாவி மக்களை ஏமாத்துறாங்க. என்ன வேணாலும் போட்டு, அதாவது இருக்கிறது இல்லாம இல்லாத இருக்கிற மாதிரி. எடப்பாடியார் சட்டமன்றத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசுறார், எங்க பார்த்தாலும் கஞ்சா, சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக எதுவுமே செய்யல, அப்படியே மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. எந்த லைவ் கிடையாது, பூரா கட் பண்ணி பேப்பர்ல வராம பாத்துக்குவாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்காத பூரா செஞ்ச மாதிரி காமிப்பாங்க திமுக. இதே தான் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அதுக்கு நம்ம தம்பிகள் ஐடி விங் பதில் சொல்றாங்க. ஆகவே இதுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோம். இன்னைக்கு அம்மனஞ்சன் ஆரம்பிச்சுட்டார், அவர் ரொம்ப கோவப்பட்டார், எப்படி போடலாம் அப்படின்ட்டு எல்லாம். இதெல்லாம் விட்டுருங்க, இதுக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நமக்கு வந்து முக்கிய வேலை நம்ம பொதுச்செயலாளர் கொடுத்திருக்காரு, அம்மா கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன, இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும். விபத்து போல திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. ஒண்ணும் இல்லை, ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசத்துல ஆட்சிக்கு வந்தாங்க. பெரிய அப்படியே பெரிய இதெல்லாம் வரல, அதிகமாக ஓட்டு போட்டு மக்கள் செல்வாக்கெல்லாம் வரல. ஆகவே எப்ப தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார். எங்களுக்கு என்ன, கோவை மாவட்டத்தில் இவ்வளவு திட்டங்கள் நாங்கள் செஞ்சோம், மூணு வருஷம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. மீண்டும் திட்டங்கள்லாம் செய்யணும். அதே போல இன்னைக்கு சுகாதாரத்துறை எங்க கேட்டாலும் மருந்து இல்லை, எங்க பார்த்தாலும் காய்ச்சல், மருந்து அடிக்கிறது இல்லை. நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா எப்படி மருந்து அடிச்சோம், எல்லா பக்கம் மருந்து இருந்தது. அரசு மருத்துவமனை எப்படி கட்டியிருந்தோம், இருதய அறுவை சிகிச்சை எங்க பண்றோம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எங்க பண்றோம், இது எல்லாமே கோயம்புத்தூர் கொண்டு வந்துட்டோம். பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை கோயம்புத்தூருக்கு. தமிழ்நாடு இதுதான் நிலைமை. ஆகவே இதெல்லாம் மாற வேண்டும் கண்டிப்பா. கொரோனா கூட வந்தது உங்களுக்கு தெரியும். கொரோனா நேரத்தில் உங்களுக்கு வார வாரம் நம்ம அமைச்சர் மீட்டிங் போட்டோம். எடப்பாடி ஒரு மாதத்துக்கு நேரம் வந்தார். எல்லா பார்த்து எல்லாம் படுக்கை உண்டு பண்ணோம், ஆக்சிஜன் உண்டு பண்ணோம், உயிர்களை காப்பாற்றணும். திமுக ஆட்சிக்கு வந்தது போது எத்தனை பேர் நம்மகிட்ட மறைஞ்சிட்டாங்க. ஆகவே இதெல்லாம் கண்டுக்காத. இன்னும் பார்த்து கொரோனா உங்களுக்கு எல்லாம் தெரியும். கொரோனா நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் உங்க சகோதரனா உங்க வீட்டு பிள்ளையா இருந்து ஒரு வீட்டுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்தா, காய்கறி கொடுத்தா, இதெல்லாம் கொடுத்தோம். திமுக இதெல்லாம் கொடுக்காட்டி பரவாயில்ல, மருந்து கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். இதெல்லாம் நீங்க தர மாட்டேங்கன்னு தெரியும், மருந்தா அது கொடுங்க ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் இல்லை. ஆகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு செய்ய தெரியல, காவல்துறை அதிகாரிகளை வேலை செய்ய விடுறதில்லை. காவல்துறை அதிகாரிகள் அவங்க வந்து ஃப்ரீயா வேலை செய்ய விடணும். எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக காரன் இன்னைக்கு எல்லா பக்கம் கஞ்சா விற்கிறார். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போது ரெண்டாயிரம் கோடி கஞ்சா பிடிச்சிருக்காங்க. அதுக்கு தான் எடப்பாடி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. மகளிர் அணி சார்பாக, அதே போல மாணவர் அணி சார்பாக, பாசறை சார்பாக எல்லாம் எல்லாம் இருக்கீங்க, பொறுப்பாளராக இருக்கீங்க, சார்பாக அறிவிச்சிருக்காரு. ஆகவே இன்னைக்கு இவ்வளவு மோசம் தமிழ்நாடு போயிருச்சு, தமிழ்நாட்டை காப்பாற்றணும். ஆகவே இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய தொண்டாமுத்தூருடைய தொகுதிக்குட்பட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழகத்துக்கும், இந்த பேரூராட்சி கழகத்துக்கும், ஆலந்துறை பேரூராட்சி கழகத்துக்கும் அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.